யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், ஜெய குருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். எல்லாமல்ல எம்பெருமான் கலியுகத்திலே கண்கண்ட தெய்வம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணை மழையிலே நனைந்திருக்கக்கூடிய மதன்பான பக்த பெருமக்களே, இன்றைய தினம் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. எத்தனை பேர் பார்த்தீங்க? என்ன பார்த்தேன்? ம்? இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலிலே இதே பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய ஆராதனை விழா எப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு வீடியோ, பழைய வீடியோ பதிவிட்டிருந்தோம். அந்த வீடியோல இங்க ஒரு ஆள் பாவம் போல இதுல தனியா உட்காந்து ஒரு ஜால்ரா வச்சு நாமம் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஆ? என்னம்மா?
பாய் போட்டு.
ம். இதுல ஒரு அம்மா உட்கார்ந்து ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்கு. அது ஒண்ணுதான் நாமத்தை வாங்கி சொல்லுது, வேற ஆளே கிடையாது. அன்னைக்கு பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய இருபத்தி மூன்றாவது ஆராதனை விழான்னு நினைக்கிறேன். அந்த ஆராதனை விழாக்கு ஆளே கிடையாது. நான் ஒரு ஆள் இருந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, ஒருத்தங்க இங்க இருக்கிறாங்க. அப்படி இருந்த ஒரு ஆசிரமம் இந்த ஆசிரமம். இரண்டே ஆண்டுகளுக்குள்ளாக இந்த ஆசிரமம் இவ்வளவு பெரிய அபார வளர்ச்சியை எட்டியிருக்கிறது. இன்றைய ஆராதனை விழாவிலே குறைந்தது கடந்த இரண்டு நாட்களாக முதல் நாள் முப்பது முப்பத்தி மூன்று பேர், நேற்று இருபத்தி எட்டு பேர், இன்றைக்கு இன்னும் அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கொஞ்சம் வருவாங்க. அப்ப இவ்வளவு பேர் இன்றைக்கு திரள்ற அளவுக்கு இந்த ஆசிரமம் இவ்வளவு பெரிய அபார வளர்ச்சியை எட்டியிருக்கிறது. இதை எதுக்கு சொல்லியிருக்கிறோம்னா, இந்த ஆசிரமத்தோட வளர்ச்சியை பத்தி நம்ம பேசல. ஒரு பரிபூரண பக்தி பகவான் மீது கொண்டிருந்தால், அவருடைய திருநாமத்தின் மீது அந்த நம்பிக்கையை வைத்திருந்தால், யாரையும் எதிர்பாராமல் அந்த நாமத்தை நீங்கள் ஜெபித்துக் கொண்டே இருப்பீர்களானால் பகவான் உங்களுக்கு நேரிலே வாக்களித்தது போல அவர் இந்த அற்புதத்தை செய்கிறார். என்னுடைய நாமத்தை மட்டுமே நீ சொல்லிக் கொண்டிரு, என்னுடைய நாமத்தை மட்டுமே நீ ஜெபித்துக் கொண்டிரு, உனக்கு வேண்டியவை எல்லாம் my father will give you, அவர் உனக்கு எல்லாமே அருளுவார் என்கிற ஒரு வாக்குறுதியை இந்த கலியுகத்திலே ஜனங்களுக்கு முன்பாக தோன்றி வாக்குறுதி கொடுத்த ஒரே தெய்வம் பகவான் யோகி ராம்சுரத்குமார். எப்படி நீங்கள் முந்தைய முந்தைய யுகங்களிலே பதினெட்டு ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் வனவாசம் போய் அங்கே கடும் தவம் செய்து ஏக இறைவன் உங்களுக்கு முன்பாக எம்பெருமானோ ஈஸ்வரனோ உங்களுக்கு முன்பாக தோன்றி உன்னுடைய தவத்தை நான் மெச்சினேன், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று வேண்டிய வரங்களை அருள் அருளினாரோ, அதே போல இந்த கலியுகத்திலே உங்கள் கண் முன்பாக நீங்கள் யாதொரு தவமும் செய்திருக்காமல் யாதொரு யாகமும் செய்திருக்காமல் உங்கள் முன்பாக கலியுகத்திலே ஒரு கடவுள் வந்து என்னுடைய நாமத்தை மட்டும் நீ ஜபித்துக் கொண்டிரு, உனக்கு வேண்டியவை எல்லாம் கிடைக்கும்னு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதத்தை வரமாக அருளிய ஒரு தெய்வம் பகவான் யோகி ராம்சுரத்குமார். அவர்தான் ஈஸ்வர அம்சம். ஆமா, இந்த கலியுகத்திலே நாம இருக்கிறதுனால அந்த அற்புதம் நமக்கு தெரியல. நமக்கு தான் தெரியலன்னு இல்லை, இதற்கு முந்தைய முந்தைய யுகங்கள்ல எத்தனை பேருக்கு தெரிஞ்சது? ஒரு ராவணனுக்கு தெரிஞ்சது ஈஸ்வரனை வழிபட்டு வரம் வாங்க முடியும்னு, ஒரு கும்பகர்ணனுக்கு தெரிஞ்சது ஈஸ்வரனை வழிபட்டு வரம் வாங்க முடியும்னு, ஒரு சூரபத்மனுக்கு தெரிஞ்சது ஈஸ்வரனை வழிபட்டு வரம் வாங்க முடியும்னு. அது என்னன்னு கேளுங்க. ஆ? தெரிஞ்சது. ஒரு சில பேருக்கு தான் அன்னைக்கும் ஈஸ்வரனை தவமாக தவம் இருந்து வரம் வாங்க முடியுங்கிறது அன்னைக்கு ஒரு சில பேருக்கு தான் தெரிஞ்சது. எத்தனை பேருக்கு தெரிஞ்சது? எத்தனை பேர் வரம் வாங்கினாங்க? இந்த கலியுகத்திலும் அதுபோல ஒரு சில ஞானம் உள்ள, கொஞ்சமேனும் ஞானம் உள்ள ஜனங்களுக்கே அந்த வரத்தின் மகிமை நமக்கு புரிய வருகிறது. இல்லைன்னா தெரியாது. அப்போது பாவ விமோசனம் பெறுவதற்கும் ராமபிரானுக்கு தானே தெரிஞ்சது. ஒரு கொலை பழியிலிருந்து, கொலை பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் நாம் ஈஸ்வரனை, சிவலிங்கத்தை வழிபட்டால் நாம் இந்த பாவத்திலிருந்து விடுபட்டு விட முடியும் என்பது ஸ்ரீராமனுக்கு மட்டும்தானே தெரிஞ்சது. அதனால தான் ராம ராமேஸ்வரத்தில் அதை செய்தார். அன்பானவர்களே, இந்த பூமியிலே அவதாரமாக வருகின்ற தெய்வங்கள் அவதாரமாக வருகின்ற தெய்வங்கள் எல்லாமே இந்த பூமியில் தோன்றியவை, தோன்றி இருப்பவை, இனி தோன்றுபவை எல்லாமே ஒரு நாள் அழிவுக்கு உட்பட்டது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பூமியில இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, நீங்க பார்க்கிற எல்லாமே ஒரு நாள் அழிவுக்கு உட்பட்டது உட்பட்டதுதான். நிலையானதுன்னு இங்க எதுவுமே கிடையாது. மலைகளையும் கடல்களையும் சேர்த்து நான் சொல்கிறேன், கடலையும் மலையும் சேர்த்து நான் சொல்கிறேன், அதுவும் ஒரு நாள் அழிவுக்கு உட்பட்டதுதான். இப்போ செவ்வாய் கிரகத்துல ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. செவ்வாய் கிரகத்துல பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக பெரிய கடல் இருந்திருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப அந்த கடல் எங்க போச்சு?
பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக செவ்வாய் கிரகத்துல கடல் இருந்திருக்கு. இப்ப இந்த கடல் எங்க போச்சு? இல்ல. ஆனா செவ்வாய் கிரகம் இருக்கு. இதே போல இந்த பூமியில நாளைக்கு நாம இருக்க மாட்டோம். நாம கட்டி வச்சிருக்க மாளிகைகள்லாம் இருக்காது, இந்த வீடு இருக்காது, ஒண்ணுமே இருக்காது, மரங்கள் இருக்காது, எல்லாம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஒண்ணு அழியும், ஒண்ணு வரும், ஒண்ணு அழியும், ஒண்ணு வரும். இந்த பூமியில் தோன்றிய எல்லாமே அழிவுக்கு உட்பட்டவைதான். அப்போ இந்த பூமியில் அவதாரமாக வருகின்ற தெய்வங்களும் அதே நிலையைத்தான் எட்டும். அவதாரம் தானே, அந்த அவதாரத்தை முடிச்சுட்டு அவங்க போயிடுவாங்க, அவ்வளவுதான். ராமனாக அவதாரம் எடுத்தாலும் ஒரு நாள் சராயு நதியிலிருந்து அவர் விடை வருவார். கிருஷ்ணனாக அவதாரம் எடுத்தாலும் ஒரு நாள் காட்டிலிருந்து வேடுவனுடைய அம்பை எய்தி அவரும் விடை வருவார். யோகி ராம்சுரத்குமாராக வந்தாலும் ஒரு நாள் ஒரு நோய்வாய்ப்பட்டு அவரும் இங்கிருந்து விடை வருவார். ஆனால் அவர்கள் அருளி சென்றது என்ன, அவர்கள் நமக்கு சொல்லி சென்றது என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். பகவான் யோகி ராம்சுரத்குமார் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈஸ்வரனை போன்று நமக்கு ஒரு மிகப்பெரிய வரத்தை அருளினார். அந்த வரத்தின் சாராம்சம் தான் நாம ஜபம். அந்த நாம ஜபம் நான்கு யுகங்களுக்கான ஒரு தர்மம். புரியுதுல நான் சொல்றது? இதற்கு முந்தைய யுகங்களிலும் வனவாசத்துல போய் தவம் இருந்தவன் நாமத்தை தானே சொல்லிட்டு இருப்பான். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அதான் சொல்லியிருப்பான். அப்ப நாம ஜபம் ஒன்றே நம்மை காக்கும் மந்திரம். நாம ஜபம் ஒன்றே நாம் கேட்பவையெல்லாம் அருளும் மந்திரம். நாம ஜபம் ஒன்றே நாம் இந்த உலகிலிருந்து பிறப்பு இறப்பிலிருந்து விடுபட ஒரே ஒரு மந்திரம். இந்த நாம ஜபத்தை நாம் பாடுவதன் மூலமாக இங்குள்ள எல்லா இன்ப துன்பங்களிலிருந்தும் நாம் விடுபட முடியும். நீங்கள் நாம ஜபத்தின் மகிமையை உணர்வதற்காகவே அந்த வீடியோ பத்தி சொன்னேன். நாம ஜபத்தின் மகிமையை நீங்க புரிஞ்சிருக்கீங்களா இல்லைன்னு தெரியாது. அந்த ஒரே ஒரு நபர் இதுல இருந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக பாவம் போல அப்படியே ஒரு ஜால்ரா வச்சு சொல்லிக்கிட்டு இருந்த நாமம் இன்று இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக இந்த ஆசிரமம் எவ்வளவு பெரிய வளர்ச்சி எட்டியிருக்கிறது. அப்போ நாமத்தின் மகிமை அது. அப்போ ஒரு ஆசிரமத்தின் வளர்ச்சி ஒரு நாமத்தின் மூலமாக இவ்வளவு வரும் என்றால் உங்களுடைய வாழ்க்கை வருமா வராதா? வருமா வராதா? அப்போ இந்த நாம ஜபத்தை விடாமல் ஜபிக்க வேண்டும். ஆனா உங்கள யாருக்குமே இந்த நாம ஜபத்துல ஒரு உற்சாகம் இருக்கிற மாதிரி தெரியல. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல நீங்க துன்பங்களிலிருந்து விடுபட, நோய்களில் இருந்து விடுபட, கஷ்டங்களில் இருந்து விடுபட, கவலைகளில் இருந்து விடுபட, பிறப்பு இறப்பு என்கிற பெரும் துன்பத்திலிருந்து விடுபட, எல்லா விதத்திலும் இருந்து நீங்கள் இந்த நரகத்திலிருந்து விடுபட இறைவன் உங்களை ஒண்ணும் செய்ய சொல்லல. உங்களை இங்கிருந்து காசி வரைக்கும் இல்லை இமயமலை வரைக்கும் காசிலிருந்து இமயமலை வரைக்கும் நீங்க நடைபயணமா போங்க, நீங்க வந்து இல்லைன்னா வந்து காவடி தூக்கிட்டு போங்க, இல்லைன்னா வந்து அலகு குத்துங்க, தீ மிதிங்க, எந்த துன்பகரமான செயல்களையும் இறைவன் சொல்லல. Simple and best. நீ குளிச்சிருக்கியோ குளிக்கலையோ, பல்லு தேய்ச்சிருக்கியோ தேய்க்கலையோ, நீ என்ன சாப்பிட்டிருக்கியோ பரவாயில்ல, இந்த இறைவனுடைய நாமத்தை மட்டும் நீ ஜபித்துக் கொண்டிரு, எல்லாவற்றிலிருந்து உனக்கு நான் விடுதலை தருகிறேன், நீ கேட்டவையெல்லாம் தருகிறேன்னு ஒரு தெய்வம் நமக்கு வாக்குறுதி தந்த பிறகும் நாம் அந்த நாம ஜபத்தில் நம்பிக்கை இல்லாமல் நாம் இருப்போமானால் அப்புறம் எந்த தெய்வம் வந்து உங்களை காத்தருளும்? எந்த தெய்வம் வந்து உங்களை காத்தருளும்? நாம ஜபத்தின் நன்மையை, நாம ஜபத்தின் மகிமையை நான் மட்டும் சொல்லல, எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈஸ்வரனே சொல்லியிருக்கிறார். ராம நாமத்தின் மகிமையை ஈஸ்வரனே சொல்லியிருக்கிறார். ராம நாமத்தின் மகிமையை ஆஞ்சநேயரே சொல்லியிருக்கிறார். ராம நாமத்தின் மகிமையை வியாசரே சொல்லியிருக்கிறார். ராம நாமத்தின் மகிமையை எல்லா தெய்வங்களும் சொல்லியிருக்கிறது, எல்லா மகான்களும் சொல்லியிருக்கிறாங்க. நாமத்தின் மகிமை, நாமத்தின் மகிமைன்னு எல்லா மகான்களும் தெய்வங்களும் சொல்லியிருக்கிறாங்க இந்த உலகத்தில். நாம அதையெல்லாம் விட்டுவிட்டு வேற மந்திர தந்திர எந்திரங்களிலே கவனம் செலுத்துகிறோம். ஏன்? அது நாம செய்ய வேண்டாம். எவனோ ஒருத்தன் மந்திரம் சொல்லுவான், எவனோ ஒருத்தன் தகடு வைப்பான், எவனோ ஒருத்தன் எந்திரம் வைப்பான், எவனோ ஒருத்தன் பூஜை பண்ணுவான், எவனோ ஒருத்தன் கோழித்தலையை வெட்டி போடுவான், நமக்கு நாளைக்கு அது கிடைச்சிரும் என்கிற குறுக்கு வழியை நாம் சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். நமக்கு கஷ்டப்படுறதுக்கு மனசே வராது. எவங்க உட்கார்ந்து சும்மா நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, வேற வேலை சொல்லி எரிச்சல் பிடிச்ச வேலை. எவனா வந்து ஒரு ஹோமத்தை வளர்த்தானா, ஒரு தகடை வச்சானா, இல்ல ஒரு கோழித்தலையை வெட்டி போட்டானா, ஒரு எலுமிச்சை பழத்தை வெட்டி போட்டானா, டக்குன்னு ஏதாவது கிடைச்சுன்னா பாருங்க, புதையல் எதில் உள்ள தோண்டி எடுக்க முடியுமா பாருங்க. அதை விட்டுக்கிட்டு சும்மா நாம சொல்லணுமா? நாம நம்ம யாருக்கும் அதிலே ஒரு நம்பிக்கை இல்லை. சிரமப்படக்கூடாது. ஏத்தே சிரமப்படக்கூடாது. நீங்க உட்கார்ந்துருங்க, நான் போய் தீயில இறங்கிட்டு வரேன்னா கூட ரொம்ப சந்தோஷம். நீங்க போய் இறங்கிட்டு வாங்க, பலனை மட்டும் எனக்கு தந்துருங்க, அவ்வளவுதான். அப்ப எல்லாத்துலயும் குறுக்கு வழி, எல்லாத்துலயும் எளிமையான வழியை நாம் தேடுகிறோம். ஆனால் இறைவன் அதற்கு எல்லாம் மசிய மாட்டார். நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க சொல்றது, நீங்க நினைக்கிறது எல்லாமே இறை சிந்தனையோடு இறைவனோடு அர்ப்பணிப்போடு இருந்தால் மட்டுமே நடக்கும். நாம முதல் நாள் சத்சங்கத்துல சொன்ன மாதிரி நாம ஜபம் சொல்லும் போதும் நாம ஜபம் சொல்லும் போதும் இறைவனுக்கான திருவடி சேவை செய்யும் போதும் நீங்கள் வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன் செய்யணும். ஒரு சின்ன எதிர்பார்ப்பு கூட உங்களுடைய அடிமனதில் இல்லாத வண்ணம் இறைவனிடத்திலே அந்த சேவையை நீங்கள் செய்ய வேண்டும். நாமத்தை சொல்ல வேண்டும். அதான் ஒரு சாமி சொல்லிட்டாரு பகவான், தனிப்பட்ட பிரார்த்தனையே தேவையில்லை, எந்த பிரார்த்தனையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நாமத்தை மட்டும் நம்பிக்கையோடு சொல்லி கொண்டிருந்தார். இதுக்கு மேலே ஒண்ணு சொன்னார், நம்பிக்கை கடவுளை விட பெரியது அப்படின்னார். நீ வைக்கிற நம்பிக்கை இறைவனை விட பெரியது அப்படின்னார். ஆகவே எமது அன்பான பக்த பெருமக்களே, இந்த கலியுகத்திலே நாம் எல்லாம் பாக்கியவான்கள், நாமெல்லாம் அருள் பெற்றவர்கள். நாம் இந்த இறைவனை அறிந்திருக்கிறோம், இந்த மகா மந்திரத்தை அறிந்திருக்கிறோம். அதை ஜெபிப்பது மட்டுமே நம்முடைய கடமை. அதை வாயார மனதார நாம் ஜெபித்துக் கொண்டிருப்போம். ஆனால் நீங்கள் வேண்டிய வரங்களை பெற முடியும். நம்முடைய குழந்தைகள் சிறந்த வண்ணம் வளர்ந்து வரும், வாழ்க்கையில ஜெயிக்கும், நம்முடைய நோய்களெல்லாம் அகலும், நம்முடைய திரு இல்லங்களிலே மகிழ்ச்சி நிலவும், நம்முடைய குழந்தைகளும் பேரப்பிள்ளைகளும் நிறைவோடு வளமோடு நலமோடு வாழ்வார்கள் என்பதை கூறி, இன்னும் அடுத்தது இன்னும் ஒரு எட்டு நாட்கள் ஏழு நாட்கள் இந்த நாம ஜபத்தை நாம் விடாமல் ஜபிக்க வேண்டும். மகா மந்திரம் இந்த யோகி ராம்சுரத்குமார் என்கிற நாமத்தையும் ஸ்ரீ ராம நாமத்தையும் அருணாச்சலேஸ்வரர் நாமத்தையும் நாம் விடாமல் ஜபிக்க வேண்டும். நடுவிலே சிவராத்திரி வருகிறது, அன்று முழுக்க முழுக்க நாம் நாமத்தை ஜபிப்போம். மீண்டும் பதினெட்டாம் தேதி பேயோடு ஆசிரமத்திலிருந்து காலையிலே வந்து மதியம் வரை அவர்கள் மிகப்பெரிய கூட்டமாக வந்திருந்து நாம ஜபம் செய்கிறார்கள். காலை சரியாக ஒன்பது மணிக்கு டான் ஆரம்பிச்சிடும், அது ஒரு மணிக்கு முடிந்துவிடும். அதிலே தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். மீண்டும் பத்தொன்பதாம் தேதி இரவு மாலை முதல் இருபதாம் தேதி அதிகாலை வரை நாம் இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்வோம். காலம் இனி ரொம்ப இல்லை, நம்ம காலம் இனி ரொம்ப இல்லை. அதனால இந்த குறுகிய காலத்திலே கிடைத்திருக்கிற கொஞ்ச காலத்திலே நாம் இறைவனுக்கு செய்ய வேண்டிய பணிகளை நிறுத்தாமல் விடாமல் அதை செய்து முடிக்க வேண்டும். எமது அன்பான பக்த பெருமக்களே, யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார். ஜெயகுருராயா. அண்ணே வாங்க.